Periyar குறித்து seeman பேசிய கருத்தை மறைந்த துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி பேசியதாக மூத்த பத்திரிகையாளர் மணி கூறியிருக்கிறார். அதே போல இந்த பிரச்சனை தொடர்பாக ப்ளூ சட்டை மாறனும் ஒரு பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். Periyar தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman முன்வைத்த கருத்துகள் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியாரிய இயக்கங்கள், அரசியல் கட்சியினர் என்று பல்வேறு தரப்பிலுமிருந்து சீமானுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் periyar தொடர்பான விவாதத்திற்கு வர தயார் என்று seeman தொடர்ந்து பேசி வருகிறார். இந்த விவகாரம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் மணி பேசுகையில், periyar குறித்து ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று புரியவில்லை. என்ன காரணம் இருந்தாலும் seeman பேசுவது தவறு. பேசுவதற்கான ஆதாரத்தை கேட்டால் நீங்கள் ஆதாரத்தை பூட்டி வைத்துள்ளீர்கள், நான் எப்படி கொடுப்பது என்று பதில் அளிப்பது ஏற்புடையதல்ல, அது தவறான அராஜகமான பதில் என்றும் விமர்சித்திருக்கிறார். 52 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த ஒரு தலைவரை பற்றி ஒரு கருத்து சொல்கிறீர்கள். அப்படி சொல்லும் போது உங்களிடம் தகுந்த ஆதாரம் இருக்க வேண்டும். ஆதாரம் இல்லாததற்கு 1000 காரணங்களை அடுக்கினாலும் ஏற்புடையதல்ல, அது சட்டத்தின் பார்வையிலும் நிற்காது. seeman கூறிய கருத்தை மறைந்த பத்திரிகையாளர் சோ ராமசாமியும் இப்படி பேசியிருக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உனக்கு உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயோ மகளோ சகோதரியோ அவர்களுடன் உறவு வைத்துக் கொண்டு சந்தோஷமாக இரு என்று periyar பேசியதாக seeman பேசியிருக்கிறார். Periyar அப்படி எங்கேயும் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. அதற்கான ஆதாரம் சீமானிடம் இருக்க வேண்டும். இதே தவறை 1973 சோ ராமசாமியும் செய்தார். அப்போது திராவிடர் கழகம் சோ ராமசாமி மீது வழக்கு போட்டது. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் சோ ராமசாமி மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது ஆதாரம் இருக்க வேண்டும். பெரியாரின் அனைத்து எழுத்துக்களையும் பொதுவெளியில் வைக்க மறுக்கிறார்கள் என்பது நியாயமான குற்றச்சாட்டுதான். ஆனால் seeman பேசுவது சட்டப்படியும் தவறுதான் என்றும் பத்திரிகையாளர் மணி குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இது குறித்து ப்ளூ சட்டை மாறனும் ட்விட்டரில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் சில வருடங்களுக்கு முன்பு பாஜகவினர், குறிப்பாக ஹெச் ராஜா பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை பேசிய போது புத்தக கண்காட்சியில் periyar புத்தகங்கள் முன்பை விட அதிக விற்பனையாகின. இம்முறை பெரியாரை தனது கொள்கை தலைவர்களில் ஒருவராக Vijay அறிவித்ததும் seeman சர்ச்சை பேசும் periyar நூல்களின் விற்பனையை மேலும் அதிகரித்துள்ளன. இந்நூல்களை 18 வயதிலிருந்து 40 வயதிற்கு உட்பட்டவர்கள் அதிகம் வாங்குகிறார்கள் என்பது செய்தி என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Periyar குறித்த விழிப்புணர்வை இளைஞர்கள் மத்தியில் தற்போதைக்கு சேர்த்ததில் விஜய்க்கும் பங்கிருக்கிறது. அதே போல அவரது பிம்பத்தை உடைப்பதாக கூறி பாஜகவும் சீமானும் கூறியதற்கு மாறாக அவரது புகழை மேலும் மக்களுக்கு கொண்டு போய்தான் சேர்க்கிறார்கள் என்றும் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தலில் திமுக ஒருமுறை தோற்று மறுமுறை ஜெயிக்கலாம். திமுக தோற்பதால் periyar தோற்க வாய்ப்பே இல்லை. ஏனெனில் அவர் கண்ணாடி மாளிகை அல்ல, இரும்பு கோட்டை. உடைக்க நினைப்போரின் மண்டைதான் உடையும். இதுதான் வரலாறு. மிக்க நன்றி பாஜக மற்றும் seeman, தொடர்ந்து அவரை பற்றி பேசுங்கள் என்றும் ப்ளூ சட்டை மாறன் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.